Himachal பிரதேசத்தில் மீட்கப்பட்ட வெற்றி துரைசாமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சதீஷ் மணியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சதீஷ் மணி, தற்போது அவரது உடல் எங்கு எடுத்து செல்லப்பட இருக்கிறது, முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வெற்றி துரைசாமி, அதாவது சென்னை முன்னாள் மேயரின் சைதை துரைசாமியினுடைய மகன் வெற்றி துரைசாமி கடந்த 4ஆம் தேதி இமாச்சல பிரதேசம் மாநிலம் கின்னூர் மாவட்டத்தில் காரில் சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகி விபத்தில் பலியானார். ஆனால் அவருடைய உடல் கிடைக்காதால் கிட்டத்தட்ட கடந்த 8 நாட்களாக மீட்பு படையினர் தேடும் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில் நேற்று 9வது நாள் மீட்பு பணியின் போது விபத்து நடந்த இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தண்ணீருக்கு அடியில் பாறையில் சிக்கியிருந்த வெற்றி துரைசாமியின் உடலானது மீட்கப்பட்டது. இந்த நிலையில அவருடைய உடல் மீட்கப்பட்டு நேற்று மதியம் ஒரு 2 மணி அளவில் மீட்கப்பட்ட அவருடைய உடலானது உடனடியாக சிம்லாவில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு அவருக்கு பிரேத பரிசோதனை முடிக்கப்பட்டு அதன் பின்னராக வெற்றி துரைசாமியின் உடலானது அவருடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னராக விமானம் மூலம் இன்று மாலை சென்னைக்கு எடுத்து வர உள்ளதாக வெற்றி துரைசாமியினுடைய உறவினர் தரப்புல தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் இறுதிச் சடங்குகள் இங்கு நடைபெறும் எனவும் அங்கு கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.